மகா பெருமை பெற்ற ரிஷிராஜ் வாலி மற்றும் சுக்ரீவர் சுமேரு ராஜ்யத்திற்கு வருகிறார்கள். அவர்களை மகாராஜா கேசரி மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறார். இதே நேரத்தில் தேவலோகத்தின் அரசன் இந்திரன் தேவி அஞ்சனையை சந்திக்க வருகிறார். அவரை பார்த்ததும் அஞ்சனையின் விதி அவளுக்கு ஞாபகம் வருகிறது. நீ ஹனுமானை பெற்றவுடன் சொர்க்கலோகத்திற்கு திரும்ப வேண்டும் என்கிறார் இந்திரன். வாலி ஒரு மர்மமான கனவை பார்க்கிறான். அதனால் கலங்கி தன் தந்தையை நாடுகிறான். இந்திரன் அதற்கு அஞ்சனையின் மகன் மகாதேவரின் ஆசிர்வாதத்தால் மிகப்பெரிய சக்திசாலியாக பிறப்பான். அவனே தர்மத்தை நிலைநிறுத்தும் போர்க்களத்தில் முன்னணி நாயகனாக திகழ்வான். ஜாம்பவான் சுமேரு ராஜ்யத்தை வந்து சேர அஞ்சனையும் அவரது குழந்தையையும் ஆசிர்வதிக்கிறார். இந்த பிள்ளை அனைத்து வானர கூட்டங்களுக்கும் பெருமை சேர்ப்பவனாக இருப்பான் என அவர் கூறுகிறார். கர்ப்பிணியான அஞ்சனைக்கு கீர் என்ற இனிப்பு அரிசி பாயாசம் வழங்கப்படுகிறது. அப்போது ஆபத்தை குறிக்கவும் அஞ்சனையை கொல்லும் வகையில் பரபரப்பாக சதி நடக்கிறது. அவள் அதை சாப்பிடவும் அவளது நிலை மிகவும் மோசமாக மாறுகிறது. இந்த அத்தியாயம் ஒரு தாயின் தியாகம், தெய்வீகம், ஆசிர்வாதம், விதியின் விளையாட்டு மற்றும் ஹனுமான் பிறக்கவிருக்கும் அதிசயங்களை மையமாக கொண்டுள்ளது. இதன் அடுத்த பகுதியை தெரிந்து கொள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம்.